Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் இனிதே வரவேற்கிறோம். போன பதிவுல வந்து பொதுக்கற்பம்னா என்ன, அதுல என்னென்னலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம். இப்ப அடுத்த பதிவான இதுல நம்ம வந்து சிறப்பு கற்பங்களை பத்தி பார்க்கலாம். சிறப்பு கற்பம் அப்படிங்கிறது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஏதேனும் நோய் நிலையினால் ஒரு நோயாளி ஆஹ் அதனால பாதிப்புக்கு உள்ளாகும் போது அந்த நோயினையும் நீக்கி அதோட சேர்ந்து அவர்களுடைய உடம்பை வந்து ரெஜுவினேட் பண்றதுக்காக பயன்படுத்துறது தான் வந்து சிறப்பு கற்பம். இந்த சிறப்பு கற்பங்கள்ல பல்வேறு விதமான கற்ப முறைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் உதாரணமா வில்வம், அதுக்கப்புறமா வந்து கோரைக்கிழங்கு, கிட்டிக்கிழங்கு, ஆஹ் அதுக்கப்புறமா வந்து நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய துளசி, தூதுவளை, இது எல்லாமே வந்து சிறப்பு கற்பத்துல வரும். அதுல ரொம்ப சிறப்பா சில கற்பங்களை மட்டும் நான் இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுல முதல்ல நம்ம எடுத்துக்கிறது வந்து துளசி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து துளசியை வந்து முறைப்படி துளசி இலைய நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி முழுகிட்டு வந்தோம்னா அது ஒரு விதமான கற்ப முறை. ரெண்டாவது ஏலம். ஏலக்காய் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து நீர்பினிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய சைனசைட்டிஸ் வருது இல்லைங்களா, அந்த சைனசைட்டிஸ்க்கு ஏலக்காயை, அதாவது ஏலக்காய்ங்கிறது ஏல அரிசி, அந்த ஏலக்காயினுடைய உள்ள இருக்கக்கூடிய ஏலரிசி, அதை முறைப்படி ஆஹ் பொடி பண்ணி உபயோகப்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நீர்பினிசம் அப்படிங்கிற சைனசைட்டிஸ்க்கு அது வந்து மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். இது இல்லாம சேராங்கொட்டை அப்படிங்கிறத வந்து ஒரு விதமான நட்டு, மார்க்கிங் நட்டு அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அந்த சேராங்கொட்டை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா கை கால்களை விலங்கிட்டது போல இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய வாத நோயை தடுக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து முறைப்படி ஒரு சித்த மருத்துவனுடைய ஆலோசனையை பெற்று இந்த சேராங்கொட்டையை லேகியமாகவோ இல்லை நெய்யாகவோ நம்ம பயன்படுத்தலாம். இது இல்லாம நம்ம அன்றாட வாழ்வுல பார்க்கக்கூடிய உம் மூலிகைகள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சாதாரணமா காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை அதிலே கடுக்காய், இதுதான் வந்து சித்த மருத்துவம் சொல்றது. அதாவது காலையில நம்ம உணவுல வந்து இஞ்சி சேர்த்துக்கணும், மதிய நேரங்கள்ல கடுக்காய், கடும்பகல் சுக்கு, சுக்கை வந்து பொடி, அதாவது துக்க தோல் சீவிட்டு பொடி பண்ணி மதிய உணவிற்கு முன்பாக சுக்கு பொடி நம்ம வந்து சேர்த்துக்கணும். மாலை அதிலே கடுக்காய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கடுக்காய் வந்து நம்ம மாலை நேரங்கள்ல சாப்பிடும்போது அது வந்து நமக்கு மிகச்சிறந்த ஒரு ரெஜுவினேட்டரா, அதுவும் சிறப்பு கற்பமாக இருக்கும். உங்க உடம்புல இருக்கக்கூடிய வாத பித்த கபம் வலி எழல் அயன் நம்ம முதல்ல பேசும்போது பேசணும் இல்லையா, அதனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்தையும் சரி செய்து நம்மளை வந்து முழுமையான மனிதனா ஆக்குறதுக்கு இந்த காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய் இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். நீங்க அருகில் இருக்கிற ஏதேனும் ஒரு சித்த மருத்துவரை அணுகுனீங்கன்னா இதனுடைய அளவு உங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்தவாறு எந்த அளவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க தெளிவா சொல்லுவாங்க. அதை நம்ம பார்த்துக்கலாம். இது இல்லாம நம்ம வந்து தாது கற்பங்கள், தாது கற்பங்கள் அப்படின்னா என்னன்னா, இப்ப நம்ம மூலிகைகள் பார்த்தோம்ல, இதே மாதிரி தாது பொருட்கள் ஆனது அது வந்து அய பிருங்கராஜ கற்பம், அய ஜம்பீர கற்பம் அப்படின்னு இரண்டு விதமான கற்பங்கள் இருக்கு. இது இல்லாம பூர்ண சந்திரோதயம் அப்படின்னு சொல்லி தங்கம் சேர்ந்த ஒரு மருந்தும் இருக்கு. பட் இந்த கற்பங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏதேனும் ஒரு வியாதி, அதாவது வந்து அயபிருங்கராஜ கற்பம், அய சம்பீர கற்பம்லாம் எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, இயல்பாவே வந்து வெளுப்பு நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இரத்த சோகையினால பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா அந்த சமயத்திலேயோ, அல்லது நமக்கு வெண்குட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விட்டிலிகோ அந்த நோயால் பாதிக்கப்பட்டிருந்தோம்னா அவர்களுக்கும் இந்த மருந்தை முறைப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த நோயும் நீங்கும், அதனுடன் சேர்ந்து அவங்களுக்கு வந்து முழுமையான ஒரு ரெஜுவினேட்டரா இருக்கும். இது வந்து தாது கற்பம். அப்ப சீவ கற்பம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம காய்ச்சின பால், பசும்பாலை முறைப்படி காய்ச்சி பயன்படுத்தினோம்னா அதுவே நமக்கு வந்து மிகப்பெரிய கற்பம். சோ இது வந்து சிறப்பு கற்பங்கள்ல சொல்லலாம். இதை தாண்டி நிறைய கற்ப முறைகள் இருக்கு. ஆஹ் ஆனா இதுதான் நம்ம காமனா பயன்படுத்தக்கூடிய கற்ப முறைகள். இதை தாண்டி இந்த மூன்று விதமான கற்பங்கள், இப்ப மூலிகை, தாது, சீவம் இதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா. இதை தாண்டி மூ மலட்டுக்கு தனியா கற்பம் இருக்கு, கடுக்காய தனியா கற்பம் எப்படி பயன்படுத்துறது, அந்த மாதிரியான மெத்தட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அதை வந்து அவங்க அவங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி ஆஹ் சிறப்பு கற்பங்கள் எல்லாத்தையுமே அந்தந்த நோய் நிலைக்கு தக்கவாறு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த நோயிலிருந்து நம்ம நிவாரணம் பெறுவதோடு மட்டும் இல்லாம நம்ம உடம்பு வந்து கல் மாதிரி ஆக்கிக்கலாம். ஸோ இது வந்து ஆஹ் காயக்கற்ப தொகுதியினுடைய சிறப்பு கற்பத்தை பத்தி நம்ம இந்த தொகுதியில கம்ப்ளீட்டா பார்த்தோம். இதை தாண்டி நம்ம அடுத்த பதிவுல பஞ்சகற்ப விதி அப்படிங்கிறத பத்தி நம்மளுடைய அடுத்த பிரிவுல பார்க்கலாம். இந்த பொது கற்பமோ சிறப்பு கற்பமோ இதுல ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதிலளிக்க நான் தயாரா இருக்கேன். அதை கமெண்ட்ல கேளுங்க, நாங்க பதில் கொடுக்கிறோம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.